எங்க நான் கூட தவெக ஒரு மட்டமான கட்சி, ஒரு கேவலமான கட்சி, ஐயோ சின்ன பசங்க அப்படி நினைச்சேன். ஐயோயோ நேற்று நடந்த சம்பவத்தெல்லாம் பார்த்தா கிட்டுக்கிட்டுங்குதுங்க. nanjil sampath வந்துட்டாரா? அவர் யாரு தெரியுமா? ஐயோ அவர் மேடையில நின்று பேசுனா மற்றவங்கெல்லாம் தெரிச்சு ஓடிடுவாங்களாம். வரதுக்கு முன்னாடி nanjil sampath அப்படின்னு ஓடிடுவாங்களாம். ஐயோ அம்மா, அது மட்டும் இல்லைங்க, இவரெல்லாம் கலைஞர் காலத்து அரசியல்வாதியாம். அம்மா ஐயோ, அது மட்டும் இல்லை, இந்த சக்கரவர்த்தின்னு ஒரு ஆளு, அவரு தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை அறுபது சீட்டு தந்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே, அதே மாதிரி பாண்டிச்சேரியிலையும் கேரளாவிலையும் எங்களுக்கு vijay பிரச்சாரம் பண்ணால் கூட்டணி ஓகே, இன்றைக்கே நான் சைன் பண்ணி கொடுத்துட்றேன்ட்டு போயிட்டாராம். அவ்வளவுதான். ஐயோ முதலமைச்சர் vijay ஆயிடுவார், ஐயோ துணை முதலமைச்சர் புஷியார் ஆதவா அடிச்சுப்பாங்க, ஐயோ ஐயோ அறநிலைத்துறை அமைச்சர்னா சிடிஆர் தான் நினைக்கிறேன். ஐயோ சாரி, டென்ஷனாக தான் இருக்கும், இருந்தாலும் நான் சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு. முதல்ல முதல்ல nanjil sampath யாரு? பேச்சாளர், ஜஸ்ட் பேச்சாளர், பட்டிமன்றங்களில் பேச்சாளர். தவெக என்ன செய்யுது அப்படின்னா, தான் சொந்த உழைப்புல முன்னேற முடியாதுன்னு நினைச்சு கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆஹா, இனிமே நம்மளால நம்ம கிட்ட இருக்க சரக்கு, நம்மகிட்ட இருக்க கொள்கை, நம்மகிட்ட இருக்க மேட்டரை வச்சு முன்னேற முடியாது. ஊர்ல இருக்கவன் எவங்காலையாவது புடிச்சு கிடிச்சு நம்ம முன்னேறினாதான் உண்டு. ஐயா nanjil sampath ஐயா, போன வாரம் என்னை வந்து அசிங்கமா திட்டினீங்க, இருந்துட்டு போகட்டும், நான் ஒரு தற்கூரின்னு திட்டினீங்க, இருந்துட்டு போகட்டும், தயவு செய்து எங்க கூட வாங்கன்னு காலில் விழுந்து கூப்பிட்டுக்கிட்டாங்க. போன வாரம், ஜஸ்ட் போன வாரம் nanjil sampath vijay என்னன்னு திட்டினார் தெரியுமா? தவெக ஒரு கட்சியா? கட்சியா? அது ஒரு கபட நாடகம் அப்படின்னு பேசினவர் இன்னைக்கு சேர்ந்துட்டார். சரி ஓகே, முதல்ல nanjil sampath கலைஞர் காலத்து அரசியல்வாதின்னு ஒரு உருட்டுனானுங்க பாருங்க. நானா சிரிக்கிறேன் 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 சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன், நினைச்சு நினைச்சு சிரிக்கிறேன். ஏய் தற்கூரிங்களா தற்கூரிங்களா, வரலாறு தெரியாத தற்கூரிங்களா, படிங்களா, ஏன்டா இப்படி பண்றீங்க? அதாவது nanjil sampathனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு மூணு அந்த காலகட்டத்தில் மொத மொத அப்போதான் ஒரு அரசியலுக்கே வராரு. இவங்க அப்போதான் திமுகவே உருவாயிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. டே தற்கூரிங்களா, அப்போதான் அவர் அரசியலுக்கே வராரு. அதுக்கு முன்னாடி அவர் பேச்சாளர், அங்கங்கே சின்ன சின்ன மேடைகள்ல அப்படி இப்படின்னு பேசக்கூடிய ஒரு பேச்சாளர், அவ்வளோதான். மொத மொத அவர் எந்த கட்சிக்கு வராரு தெரியுமா? மறுமலர்ச்சி முன்னேற்ற திராவிட கழகத்துக்கு வராரு. அதுக்கப்புறம் அவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதிமுகவுக்கு போறாரு. அங்கேயும் அவருக்கு அதே பதவி தான், கொள்கை பரப்பு செயலாளர், அதே தான் கொள்கை பரப்புங்கன்னு. இது வரைக்கும் ஒரு தேர்தலையும் போட்டிடல. சரி, அடுத்து மறுபடியும் இந்த அதிமுக நாலா மூணா பன்னெண்டா பிரியும் போது இந்த டிடிவி தினகரன் கூட ஒரு அணியில சேர்றாரு. அவர் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார், அமமுக அப்படின்னு. எங்கே அண்ணாவை காணும், எங்கள் அண்ணா இல்லாத இடத்தில் நான் இருக்க மாட்டேன், தூய்மையா நான் இனி அரசியலிருந்தே விலகுகிறேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பிட்டார். கிளம்பி போயிட்டு இனிமே நான் அரசியல் இருக்க மாட்டேன், என்னை விவாத நிகழ்ச்சிகளிலே பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பி போயிட்டார். அவ்வளவுதான். அப்புறமா அவர் திமுகவுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருந்தார்.
போன வாரம் கூடங்க, போன வாரம் கூட அப்படி பேசியிருந்தாரு, இப்போ வந்துட்டாரு. இப்போ இவங்க எப்படி கட்சிக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னா, ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்கா வாங்க, லைக் அதிகமாக விடுகிறா வாங்க, ஒரு வீடியோவில் நீ ட்ரெண்ட் ஆகிட்டியா வாங்க, அப்படி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இவங்களை வச்சுக்கிட்டு சரி அதை விடுங்க, இது ஒரு மேட்டரை உடச்சு விட்டோமா. அடுத்து இந்த சக்கரவர்த்தி இரு பார்த்துக்கிறேன், இந்த சக்கரவர்த்தி சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார் காங்கிரஸுக்கு. இந்த இந்த பீஸு தான், இந்த கீழே ஒரு ஃபோட்டோ வரலாம், இவர் தான். இவர் வந்து உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா சாதாரணமான ஆள் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு பெரிய டேட்டா அனாலிஸ்டிக்ஸ் கம்பெனி வச்சிருக்க வச்சுருக்க ஒரு பெரிய சிஇஓ, நிறைய பயங்கரமான மூலக்காரர். ஒரு தேர்தல் வ வகுக்கிறாருன்னா அது பயங்கரமாக அக்யூரேட்டாக இருக்குங்க. நல்ல திறமையான ஆள். ஆக்சுவலாக அவரை நம்பினவங்க எல்லாருமே செம்மையாக போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, டைரக்டாக ராகுல் காந்தியை ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர். ம் அப்படிதான் நானும் நினச்சேன். இந்த மொதல் சொன்ன உருட்டு எல்லாமே உருட்டு. கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னல, ராகுல் காந்தி நேரடியாக ஆக்சஸ், அது மட்டும்தான் உண்மை. எப்படி ஜான் வந்து எப்படி எங்கள் உரு, அது மட்டும்தான் உண்மை, வேற எதுவுமே இல்லை. எப்படி அதை உருட்டுறாங்கன்னா, இந்த நூல் போட்டவங்க எல்லாரும் புத்திசாலிங்கன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அப்படி உருட்டி உருட்டியே இவர் வந்து வந்தவர் தான். சரி, இவர் என்ன மாதிரியான ஆள் அப்படின்னா, எதிரில் இருக்கிறவனோட ஆடியோவை திருடி அதை பரப்பி மிரட்டி அப்படி இப்படியே வளர்ந்து வந்த ஒரு ஆள் இவர். இவர் தான் வந்து இங்கே வியூக வகுப்பாளராக வந்து இப்போ இங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சரி, அதை விடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஆள் வந்து தமிழ்நாட்டில் சீட்டு கேட்குறாரு. எங்கே தெரியுமா? மாயவரத்தில். மாயவரத்தில் எனக்கு சீட்டு கொடுங்க, சீட்டு கொடுங்க, சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. கடைசி வரைக்கும் திமுக கொடுக்கல. ஆஹா, கொடுக்க முடியாது. அவங்க கடைசியில் வந்து சுதாங்கிறவங்களுக்கு கொடுத்து அவங்களும் இப்போ எம்பி ஆயிட்டாங்க. தான் தான் ஆசைப்பட்ட ஒரு தொகுதியை கூட வாங்க முடியாத ஒரு டம்மி பீஸு இவர். இவர் போயிட்டு காங்கிரஸ் இந்த தாவேக்கால உட்காந்துட்டு இவர் டீலிங் பேசுகிறாராம். Actually actually sixty seats for you and one twenty twenty four seats for me and also it's okay மீதி சீட்ஸ் நம்ம கூட்டணி கட்சி கொடுத்துக்கலாம். அண்ட் ஆக்சுவல் பாண்டிச்சேரியில் கேரளா இவர் பேசுகிறார். இவரும் ஒரு டம்மி டம்மி வந்து இந்த டம்மி வந்து ஏ எங்கள் கூட காங்கிரஸ் வரப்போகுது, காங்கிரஸ் வரப்போகுது, இவங்க கிக்கி பிக்கி பண்ணிக்கிருக்காங்க. இதில் ஒரு கொடுமை என்னென்னா, இவங்க காரையே வாங்கலான்னு வேலைக்கு போனாங்க. கடைசியில் பார்த்தா கார் டிரைவர் தான் வந்தார். அசிங்கமாக போச்சே, அசிங்கமாக போச்சே. அந்த மாதிரி ஒரு டம்மி பீஸை வந்து இவனுங்க போயிட்டு பேசிட்டு வந்திருக்கிறானுங்க. சரி, அடுத்த மேட்டருக்கு வருவோம். திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா. அதாவது எனக்கு ஒரு நீ நீங்கள் கூடவே பண்ணியிருப்பையோ கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம இந்த தமிழ் கடவுள்களுடைய சாமி பாடல்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கேட்போம். கடவுள் நம்பிக்கை இல்லைனாலும் அந்த பாடல் கேட்கும்போது அதில் இருக்க இசை, அந்த பாட்டுடைய அந்த ஃபாஸ்ட் பீட்டு, அந்த மெட்டு, இதெல்லாம் கேட்கும்போது நமக்கே ஒரு மாதிரி ஆ செம்மையாக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த இப்போ நான் பாடின பாட்டு. அது மட்டும் இல்லை, இன்னொன்று பாட்டு கூட இருக்குது. மேல்மலை ஆத்தான் அப்படின்னு நமக்கு அப்படி ஜாலியாக இருக்கும், பார்க்க தோணும், அது அது ஈர்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு தானி மனம் தேடி வந்தேன் காப்பிரைட்ஸ் அடிச்சிருவாங்க. அதான் அந்த பாட்டு கேட்கலாம். அதோட வடிவேலு டோனில் ஒரு சாமி பாட்டு இருக்கும் பாருங்க, ஐயோ கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த மல்லிகையில் தூங்கி கட்டி போட்டேன் அப்படி இருக்கும். அந்த மாதிரி தமிழ் கடவுள் பாடல்கள் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூவுக்கு வருவோம். நான் அவுட் ஆஃப் டாபிக் போயிட்டேன். இப்போ வரைக்கும் நம்ம தவெக வந்து வாய் திறக்கல. சங்கி எடப்பாடி பழனிசாமியாவது அவங்களுக்கு ஆதரவாக போட்டார். இதில் nanjil sampath சொன்னார் பாருங்க, சில விஷயங்களில் அவர் அமைதியாக இருப்பது காலத்தின் கட்டாயம் அப்படின்னாரு. நான் மிரண்டேன், ஷாக்கிங். சரி, அதை அப்படியே நம்ம வந்து ஒரு ட்வீட்டெல்லாம் போய் நம்ம செக் பண்ணுவோம். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க நேரம் அப்படி என்னென்னா பன்னெண்டு மணி டிவிகேவோட பேஜுக்குள்ளே போகிறேன். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழைக்காக ஒரு ட்வீட்டு போட்டிருக்காரு. அப்புறம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பள்ளியர்பாட்டை சாலையில் அரசு பேருந்துகள் அது, அப்புறம் தீ தீர்த்தவுடன் களமாடிய மாவீரர்களை வணங்குவோம், அதுக்கப்புறம் அப்படியே போகுது, அவ்வளோதான். இதில் ரெண்டு ட்வீட்டை நம்ம மிஸ் பண்ணோம். என்ன ட்வீட்டு? தவெகவின் கொள்கை தலைவரான அண்ணல் அம்பேத்கரனுடைய நினைவு நாள் இன்னைக்கு சரியா பன்னெண்டு மணி ஆகுது. தற்கூரி தலைவர் தூங்கி கொண்டிருக்கிறார். ஆனா அதே கட்சியில இருக்கிற கீழே பொறுப்புல இருக்கிற arunraj ஒரு ட்வீட் போடுறாரு அம்பேத்கருக்கு. லயோலா மணி ஒரு ட்வீட் போடுறாரு. நம்ம அடுத்த ட்வீட்டுக்கு போவோம். நம்ம புஜி ஆனந்துக்கு இப்போ போவோமா? அதுக்கு முன்னாடி ஆதவன் நம்ம லைன்லேயே இருக்காரு, அது வேணா போவோமா? இவர் ஆ இவரு கூட போட்டிருக்காருங்க, பதினாறு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்காருங்க, இவரு கூட போட்டிருக்காரு. சரி, அடுத்து புஜி ஆனந்த் அண்ணே எங்க இருக்கீங்க, சீக்கிரம் வாங்க. ஆ என்னங்க இது? இது என்ன என்ன மாதிரியான உயிரினம் இது? ஐயோ என்ன இது? ஏன் கடைசி வரைக்கும் ஐய சரி கருமோ. ஏங்க சத்தியமாக எனக்கு புரியவே இல்லைங்க. ஒரு பொதுச் செயலாளர் சொந்தமாக எழுதி ஒரு போஸ்ட் போடலை, சொந்தமாக ஒரு ஏதோ ஒரு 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 இடத்துக்கு போய் அதை ஃபோட்டோ எடுத்து போடலை. vijay போட்டதையே retweet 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 retweet. ஓ எரிச்சலாகுதுங்க, இங்கே பாருங்க எரிச்சலாகுதுங்க. என்னங்க இது, சொந்தமாக ஒரு புத்தியே இல்லாத மாதிரி. சை கருமம். சரி, இதெல்லாம் போனாலே எரிச்சலாகுது. சரி, நம்ம ஆர்எஸ்எஸ்காரர் சிடிஆர் அவருடைய போஸ்ட்டுக்கு போய் பார்ப்போமா? அவராவது அம்பேத்கருக்கு போட்டிருக்காரான்னு. அவர் போடுவாரா? அதான் நான் பார்த்தேன். எம்ஜிஆர் அங்கன்வாடி ஊழியர்கள் அதெல்லாம் ஓகே, எஸ்ஐஆர் ஆ அதுக்கு போட்டிருக்காரு, அதெல்லாம் போட்டிருக்காரு, ஓகே. அதாவது கொள்கை தலைவர்களை மறந்து விட்டனர் அப்படின்னு நம்ம டைட்டில் கூட வச்சிடலாம். அது மட்டும் இல்லை, திருப்பரங்குன்றத்துக்கும் இவங்க எப்போ வரைக்கும் எவனுமே வாய் திறக்கலை, எவனும் வாய் திறக்கலை. கேட்டால் அவங்க என்ன மாதிரி உருட்டுறாங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் பாஜக இந்துத்துவாவை உள்ளே விட்டது திமுக, திமுக உள்ளே விட்டது. சரிடா திமுக உள்ளே விட்டுச்சு, நான் பார்த்துக்கிறேன், விடுங்க, விட்டுருச்சு. உங்க ஒன்று என்ன, சரி உங்க அண்ணன் என்ன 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 பண்ணிக்கிருக்காரு? வந்து எதிர்த்து அடிச்சு விரட்ட வேண்டியதானே, போங்கடா சங்கி கூட்டங்களா அப்படிங்க, போடா அப்படின்னு விரட்ட வேண்டியதானே. நீங்க தானேப்பா மாற்று, நீங்க தானேப்பா உங்களுடைய கொள்கை எதிரி தானேப்பா, வாப்பா வந்து விரட்டுப்பானா. என்னங்கடா உங்க அரசியல், உங்களுடைய பித்தலாட்டத்தனம், உங்களுடைய இது, நீங்கள்லாம் மாற்று கீற்று கண்ணாடி மண்ணாடி என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நாங்கள் நம்பணும். ம் அதாவது அவங்களுக்கு கிடைத்த முதல் வெற்றி என்னன்னா, இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் பேசுறதுக்கு ஒரு பேச்சாளர் தான் இருந்தார், அண்ணன் ராஜ்மோகன். இன்னைக்கு ரெண்டாவதாக ஒரு ஆள் கிடச்சிருக்காரு, அவர் தான் nanjil sampath. ஆக ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே, ஒன்று ராஜ்மோகன் அண்ணன், இன்னொன்று nanjil sampath. இவர்கள் ரெண்டு பேரில் யார் சிறந்த பேச்சாளர்கள்ன்றதான் போட்டியே. இதுதான் தவைக்கால இன்னைக்கு நடந்தது. நம்ம தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.